எப்படி உத்தமனாகிறது? சங்கீதம் பத்தொன்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை ஒருவர் வேகமாக வாசித்து உதவுங்க.
துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும்.
நல்லா கவனிங்க. நம்ம உத்தமன் ஆகணும்னா ஆண்டவர் தான் நம்ம துணிகரமான பாவத்துக்கு விலக்கி காக்கணுமா.
அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும்.
அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதரும். அப்படின்னா இந்த உலகம் அனைத்தையும் மோசம் போக்கி நம்மை எல்லாம் தாறுமாறாக வாழ வைத்து நம்மை எப்படியாகிலும் பாவத்துக்குட்படுத்தி சாத்தானுக்கும் அவனுடைய தூதர்களுக்குமாக நியமிக்கப்பட்ட அந்த அகால பாதாள நரகத்துல நம்ம தள்ளணும் அப்படி என்று சாத்தான் துடியா துடிக்கிறான். அவனுடைய வஞ்சக வலையிலிருந்து நம்மால எளிதில் வர முடியாது. யார விழுங்கலாம், எப்படி விழுங்கலாம் என்று ஒன்று பேதுரு ஐந்து எட்டின்படி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அவன் வகை தேடி சுற்றி திரிகிறானா. அப்போ யாரை விட்டு வைப்பாங்கிறது கூட தெரியல. கடுமையான காலம். ஆனா கர்த்தர் நமக்கு உதவி செய்தால் ஒழிய உத்தமனாய் இருக்கவே முடியாது. கர்த்தர் நமக்கு கிருபை செய்தால் ஒழிய நாம உத்தமர்களாய் இருக்க இயலவே இயலாது. ஆகவே சங்கீதக்காரன் எப்படி ஆண்டவரிடத்துல கேட்கிறார்? ஆமென். அந்த வசனத்துல பாருங்க, பத்தொன்பது,
துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும்.
துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியானை விலக்கி காத்துக்கொள்ளும். பாருங்க, ஜெயில இருக்கிற கைதிகளை நான் சந்தித்திருக்கிறேன். விதவிதமான பாவத்தில் அகப்பட்டவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அவங்களிடத்துல நான் கேட்கும்போது அவங்க சொல்ற ஒரு காரியம், அவசரமான ஒரு கோபம் வந்தது, தற்செயலா தான் நான் இந்த காரியத்தை செய்தேன், ஆனா எனக்கு இதை செய்யணும், இந்த பாவத்தை செய்யணும், இப்படி மதுபானம் பண்ணணும், போதைப் பொருள் கடத்தணும், போதைப் பொருட்களை உட்கொள்ளணும் என்கிற விருப்பம் எனக்கு இல்லை. ஆனா ஒரு சூழ்நிலையில நான் அகப்பட்டேன், இந்த பாவத்துக்குள்ள உட்பட்டேன். ஆனா எனக்கு இப்பொழுது வேதனையா இருக்கிறது. நீங்களும் நானும் வெளியே இருந்தாலும் உள்ளே இருக்கிறவங்க ஏதோ விதத்துல பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பாவி என்று நம்ம சொல்லக்கூடாது. நீங்களும் நானும் நிற்பதும், சொல்லுங்க, நிற்பதும் நிர்மூலமாக நிற்பதும் அவருடைய கிருபைதான். ஆகவே ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, அப்படிப்பட்ட கொடூரமான காரியங்கள் என்னை ஆண்டு கொள்ள விட்டாதரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்கள் ஆயிருப்பேன்.
உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பே.
பெரும் பாதகம் அப்படி என்று சொல்வது என்ன தெரியுமா? பெரும் பாதகம் என்று சொல்வது பாதாள நரக வேதனை. அதுல நாம உட்படாம இருக்கணும்னா ஆண்டவர் நம்மை உத்தமனாக மாற்ற வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்களே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்களே. ரெண்டு நாளாகம புஸ்தகத்துக்கு நேராய் வாருங்கள். பதினாறாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை ஒருவர் எனக்காக சத்தம் எடுத்து வாசிங்க பாருங்க.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
கர்த்தரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி
அவரிடத்துல இருக்கிற வல்லமைய சொல்லுங்க, வல்லமைய நம்ம மேல விளங்க பண்ணணுமா? அவர் வல்லவர். சொல்லுங்க, அவர் வல்லவர், அவர் சர்வ வல்லவர். அவரை வடிவத்துல வரைய முடியாது, சிலையில நாம செதுக்க முடியாது, அவரை சித்திரம் தீர்த்து நம்ம வைத்து வணங்க இயலாது. அவர் வல்லவர், வானத்தை சிங்காசனமாய் வைத்திருக்கிறவர், பூமியை பாதபடியாய் வைத்திருக்கிறவர். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தமது வல்லமைய விளங்க பண்ணணுமா? சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய வல்லமைய என்னில விளங்க பண்ணணும் பான்னு கேளுங்க. தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள்.
கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
யார் ஒருத்தர் என் சித்தம் செய்வாங்க, யார் ஒருத்தர் என்னை மற்றவங்களுக்கு உயிருள்ளவராக நிரூபிப்பாங்கன்னு அவருடைய ஏழு கண்களும் நம்முடைய கருவில் அவருடைய கண்கள் நம்மை கண்டது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலை போன்றது. அந்த கண்கள் நம்மை கண்டதே. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நம்ம எல்லாரும் ஒரு நாள் ஆண்டவர் உத்தமன் என்று மட்டுமல்ல, இப்ப நீ உத்தமனா ஆனந்து பெண்ணென்று வித்தியாசம் இல்லாம நடந்துக்கோ, ஒரு நாள் என்ன உத்தமையாக கூப்பிடுவா. ரூத்தின் சரித்திரத்துல மூன்றாம் அதிகாரத்துல அந்த போவாஸ் பெரிய நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார். அவரை நான் எப்படி பேர் வச்சிருக்கிறேன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து அப்படி என்று வச்சிருக்கிறேன். நேசகுமாரன் அப்படி என்று பேர் வச்சிருக்கிறேன். அவன் அந்த அப்பிரயோஜனமான அந்நிய தேசத்தாளாகிய காணியாட்சிக்கு புறம்பே கிடந்த காட்டொலிவ மரம் போல இருந்த அந்த ரூத்தை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்றது மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல அப்படி அப்படியே படிச்சு காட்டுங்க.
அவன் அதற்கு அவன்,
ஆ ஆ ஆ மகளே,
மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக.
நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக.
நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும்
உம் உன்னுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது.
உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது.
கல்யாணத்துக்கு முன்னே இருந்ததை காட்டிலும் கல்யாணத்துக்கு பின்னாடி, கர்த்தரால் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னே இருந்தது போல அல்ல, ரட்சிக்கப்பட்டதற்கு பின்னாடி, பரிசுத்த ஆவியை பெற்றதுக்கு பின்னாடி, ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற சபையில நீங்க வந்ததுக்கு பிறகு உங்களை பார்த்து உலகமும் சொல்லணும். ஆமேன்னு சொல்லுங்க. உறவினர்கள் சொல்லணும், ஏய் உன்னை ஒரு காலத்துல அக்கிரமையாக அல்லவா பார்த்தோம், நீ அடிதடி பண்றவளாக அல்லவா பார்த்தோம், கோல் முட்டுகிறவளாக அல்லவா உன்னை பார்த்தோம். ஆனா இப்போ உன்னுடைய முந்தின குணத்தை பார்க்கிலும் உன்னுடைய பிந்தின குணம் உத்தமமாயிருக்கிறது. உங்க முந்தின சீரை காட்டிலும் உங்களுக்கு நற்சீருண்டாகும்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களை உத்தமமாக மாற்றிடுவாருங்க. பிரசங்கத்தை கேட்கறது பெரிய விஷயம் இல்லை. தேவ பிரசன்னத்தை அப்படியே நீங்க உணர்றீங்க பாத்தீங்களா, அதுலதான் இருக்குது ஆசீர்வாதமே. கரங்களை அப்படியே தட்டி தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே, நாங்க இன்றைக்கு உத்தமர்களாக மாறணும்ப்பா, எங்களை உத்தமர்களாக மாற்றணும். பெரிய பிரச்சனையில இருந்தவர் தான் யோபு. அவரை மாதிரி உலகத்துல பிரச்சனையில அகப்பட்ட ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. இயேசு கிறிஸ்துவுக்கு அப்பாற்பட்டு அதற்கு பிற்பாடு இயேசுனுடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் அது பெரிய விஷயம். நம்ம ஒவ்வொரு பேருடைய பாவம் அக்கிரமம் நம்ம படா பாடுபடுத்துது. இயேசு கிறிஸ்து ஒட்டுமொத்த மனிதர்களுடைய பாவத்தை தன்னகத்தை ஏற்றுக்கொண்டார். அதனாலதான் அந்த சிலுவை பாடு மரணம் மகா கொடியது. அது போல ஒரு வேதனை இந்த உலகத்துல யாரும் அனுபவித்ததும் இல்லை, அனுபவிக்க போறதும் இல்லை. ஆனா பழைய ஏற்பாட்டுல யோபுக்கு பத்து பிள்ளைங்க ஒரே நாள்ல செத்துட்டாங்க. அவ்வளவு ஆஸ்திகளும் அழிஞ்சு போயிடுச்சு. அவருடைய தலை முதல் பாதம் வரை எரிபந்தமா எரிகிற கொப்பளங்களும் பருக்களும் இருந்தது. சாம்பல்ல உட்கார்ந்து ஓட்டெடுத்து சொரிஞ்சிட்டு இருந்தாரு. மனைவி சொல்றாரு, ஏய் மனுஷா, நீ இன்னுமா உன்னுடைய உத்தமத்துல இருக்கிற, நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்ன. ஆனா யோபு என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய்.
உம்
தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான்.
உம் இந்த உலகத்துல நன்மையும் தீமையும் ரெண்டரை கலந்து இருக்கும். அதனால நீங்க சொல்லணும், நன்மை தான் எனக்கு வேணும், தீமைய வேண்டான்னு சொல்லக்கூடாது. தீமையிலும் நன்மையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும். ஆமே. கல்யாணம் நடத்துறீங்களான்னு கேட்குறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களோடு நான் சொல்றேன், எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு உங்களை எதுவும் பிரிக்கக்கூடாது.
இந்த உலகத்துல நமக்கு பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு. உலகத்தானுக்கு இருக்குதோ இல்லையோ, கிறிஸ்தவனாய் இருக்க விரும்புறீங்களா? தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிறீங்களா? துன்பப்படுவது உண்டு, துன்பப்படுவது உண்மை. தேவ பக்தியாய் நடக்க மனதுள்ள யாவரும் துன்பப்படுவார்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனா அந்த துன்பத்தை மட்டும் தரமாட்டாரு, துன்பத்திலிருந்து தப்பக்கூடிய போக்க தருவாரு. சோதனையை மட்டும் நமக்கு தரமாட்டாரு, சோதனையை தாங்கக்கூடிய திராணியை தந்து சோதனையை சாதனையாய் மாற்றுகிறவர் நம்முடைய கர்த்தர். அந்த யோபு இருபத்தி ஏழு ஐந்து நாங்க படிச்சு பாருங்க. மரிக்கிறது வரைக்கும், என் சுவாசம் பிரிகிறது வரைக்கும்
நீங்கள் பேசுகிறது நீதி என்று நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமாயிருப்பதாக.
உம் சொல்லுங்க, என் ஆவி இருக்கிறீங்களா?
என் ஆவி பிரியும் மட்டும்.
ஆவியோடு இருக்கிறீங்க, மனுஷிகமா இருக்கிறீங்களா? ஆவிக்குரியவர்களா இருங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என் ஆவி பிரியும் மட்டும், என் சுவாசம், என் ஜீவன் பிரியும் மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக மாட்டேன்.
என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கே.
அப்படி ஒரு தீர்மானம் இருந்தா யோபுனுடைய முன்னிலையை பார்க்கலும் அவனுடைய பின்னிலைமை அதிக ஆசீர்வாதமா இருந்தது. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை ஒருவர் வேகமாக வாசித்து உதவுங்கப்பா.
செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும்.
உம் நடத்தும் போதும். நீங்க செம்மையானவர்களா இருந்தா, ஆமென் ஆமென், உங்களை கர்த்தர் நித்தமும், சொல்லுங்க, நித்தமும் அனுதினமும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்று போல என்னை கர்த்தர் நடத்துவார், அற்புதமா நடத்துவார். ஆமென் ஆமென். உங்க மனுஷன் உத்தமனா இருந்தா அவனை அற்புதமா நடத்துவார். பாஸ்டரை மட்டுமல்ல, பரிசுத்தவான்களை மட்டுமல்ல, அன்றைக்கு முற்பிதாக்களையும் தீர்க்கதரிசிகளையும் தேவ மனிதர்களையும் அப்போஸ்தலர்களையும் சீஷர்களையும் தேவ பக்தி உள்ள ஜனங்களையும் மட்டுமல்ல, அவருடைய கிருபை அன்றும் இன்றும் என்றும் உள்ளதுங்கிறத நிரூபிக்கிறவர் நம்முடைய கர்த்தர். சொல்லுங்க, என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. சங்கீதம் பதினைந்து அதனுடைய ஒன்று இரண்டு ஆகிய இரண்டு வசனங்களை அப்படியே படிச்சு பாருங்க. அங்க ஒரு காரியம், கர்த்தாவே
கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்?
சொல்லுங்க, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்?
யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்?
யார் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுவான்?
உத்தமனாய் நடந்து
உத்தமனாய் நடந்து.
சொல்லுங்க, உத்தமனாய் நடந்தா நீங்க கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலமாகிய பரலோகத்துல வாசம் பண்ணுவீங்களா? சொல்லுங்க, பரலோகத்துல நான் வாசம் பண்ணணும்னா உத்தமனா என்ன கர்த்தர் உருவாக்குவா. நான் உத்தமனா இல்லை, ஆனா என் கர்த்தர் உத்தமர் என்று என் கண்மலையாகிய அவரிடத்துல அநீதி இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். அவர் என்னை நீதிமானாக மாற்றுவார், என்னை உத்தமனாக்குவார், என்னை அவனுக்கு அவருக்கு உகந்தவர்களாக உருவாக்குவார். அப்படி என்று வாயை திறந்து சொல்லி பாருங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை உத்தமர்களாக மாற்றுவார். பிலிப்பியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபம் நான்காவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை படிச்சு பாருங்க.
அன்றியும் என் உத்தம கூட்டாளியே,
அன்றியும் என் உத்தம கூட்டாளியே,
அவர்களுக்கு உதவியாயிருக்கும்படி
அவர்களுக்கு உதவியாயிருக்கும்படி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
உன்னையும் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
கூட்டாளி, கூட்டாளியா? நீங்க கூட்டாளியா? சொல்லுங்க, நான் கூட்டாளி. அதுவும் சாதாரணமா கூட்டாளி இல்ல, உத்தம கூட்டாளி என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்களேன், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்களேன். அடுத்த வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கும்.
அவர்கள் கிளேமெந்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோட கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள்.
ம் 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 சொல்லுங்க, சுவிசேஷ விஷயத்தில் என்னோடு கூட, சொல்லுங்க, என்னோடு கூட மிகவும் பிரயாசப்பட்டாங்க.
அவர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது.
அவங்க பேரு அவங்க பேர் எங்க இருக்குது? வேத புத்தகத்துல கூட நிறைய பரிசுத்தவான்களுடைய பேர் இருக்குது. நம்ம பேரை ஜாயின் பண்றதுக்கு இயலாது அப்படின்னு சொல்லுங்க. கின்னஸ் புத்தகத்துல அநேகருடைய பேர் சாதனையாளர் பட்டியலில் இருக்குது, நம்மளால இயலாது. ஆனா ஒன்றுக்குமே உதவாத நம்முடைய பேரு நீங்க சுவிசேஷ விஷயத்துல எங்களுக்கு கை கொடுக்குறீங்கன்னா, எழுந்து கட்டுறதுக்கு ஒப்பு கொடுக்குறீங்கன்னா, உங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இருக்குமா? நீங்க சொல்லுங்க, என்னோடு கூட கோடான கோடி ஆத்மாக்களை சேர்த்து கொண்டு பரலோகத்துல கூட்டிட்டு கண்டிப்பா போவேன். வாயை திறந்து சொல்லுங்க, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படுவதற்காக நான் கண்ணீர் விட்டு கதறுகிறேன் ஆண்டவரே, உம்முடைய சித்தம் நிறைவேற, தேவ சித்தம் நிறைவேற, எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவடையணும், அதற்கு நீர் சித்தமா இருக்கிறீரப்பா, தேவ சித்தம் நிறைவேற என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி பாருங்க. எல்லாரும் ரட்சிக்கப்பட போறாங்க, எல்லாரும் கர்த்தரை அறிகிற அறிவை சீக்கிரத்துல அடைய போறாங்க. அதுக்கு முன்ன ஒரு சோதனை நமக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம சாதனையாக மாற்றிதான் ஆகணும். யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா,
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பார்த்தீங்களா? சோதனை என்ன செய்யணுமா? சகிக்கணும். இன்றைக்கு அநேகருக்கு சோதனை சகிக்கவே முடியல. ஆவிக்குரிய சர்ச்சுக்கு போனேன், சோதனை ஆரம்பிச்சது. பைபிளை படிக்க ஆரம்பிச்சேன், ஜெபிக்க ஆரம்பிச்சேன், சுவிசேஷம் சொல்லணும்னு ஆர்வப்பட்டேன், வீட்டு கூட்டத்துக்கு போகணும்னு, தெரு கூட்டத்துல போகணும், கிராமங்களுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். பிரச்சனை ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல நீங்க சொல்லணும், பிசாசே எனக்கு எதிராக சோதனையை கொண்டு வருகிறாயா? நான் இயேசு கிறிஸ்துவனுடைய கட்சிக்காரன். அவருக்கு வந்த சோதனைகளை அவர் சாதனையா மாற்றினாரு. அவரிடத்துல ஒரு குற்றமும் இல்லை, ஆனாலும் அவருக்கு வந்த உபத்திரவங்களுக்கு குறைவே இல்லை. அவர் ஜெயிச்சாருன்னா நான் அவருடைய பிள்ளை. அவருடைய வம்சத்துல வந்த அப்போஸ்தலர்களை நான் அப்படியே பார்க்கிறேன். அவர்களிடத்துல இருந்த காரியங்களை நான் பார்க்கிறேன். அதுல பவுலை பார்க்கிறேன். வேதத்தினுடைய ஆழங்களை, பழைய ஏற்பாட்டுல இருக்கிற ரகசியங்களை, கருகலான சத்தியங்களை அப்படியே வெளிப்படுத்தினவன். அவரை கல்லடிச்சாங்களா? காரி துப்புனாங்களா? ஜெயில அடைச்சு நைய படைச்சாங்களா? அத்தனையும் வந்தது, அத்தனையும் வந்தது. ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை எதுவுமே பிரிக்க முடியாது. அதே போல நீங்களும் வாயை திறந்து சொல்லணும், என்னதான் வந்தாலும், என்ன சோதனை வந்தாலும் நான் ஆண்டவருடைய அன்பை விட்டு, கர்த்தர் என்ன நாட்டின சபையை விட்டு, ஆவிக்குரிய சத்தியத்தை விட்டு என்னை எவரும் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா உத்தமன் உங்களை விளங்க பண்ணுவாராம். அவர் டெஸ்ட் பண்றாராம். நீ உத்தமனா, உத்தமம் இல்லையா? நீ உத்தமையா, உத்தமி இல்லையா? அவர் நம்மளை சோதித்து பார்க்கிறாராம். உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர்
கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின
சொல்லுங்க, அன்பு கூறுகிறேன். சொல்லுங்க, ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்கு தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
வாக்கு ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
என் அன்பு சகோதரி, நீங்களும் நானும் காலேப்பை போல கர்த்தரை உத்தமமாய் பின்பற்ற வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். காலேப்பினுடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியும். மோசே அவர்களை கானான் தேசத்தை வேவு பார்க்க அனுப்புகிறார். பனிரெண்டு கோத்திரத்திலிருந்து ஒவ்வொரு பிரபுக்களை அனுப்பினார்.
அப்படி பனிரெண்டு பேர்ல பத்து பேரும் வந்து பயமுறுத்துற காரியத்தை சொன்னாங்க. ஆனா காலேப்பும் யோசுவாவும் உத்தமமான வார்த்தையை சொன்னாங்க. ஆமென் சொல்லுங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கர்த்தர் நம்மோடு இருந்தா நம்ம எளிதில மேற்கொள்ளுவோம். சொல்லுங்க, கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். இந்தியாவை மாத்திரமல்ல, அட்லீஸ்ட் தோவாளைய கூட உங்களால ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? நான் வேற லெவலுங்க. இந்தியாவை மாத்திரம் இல்லை, ஆசியாவை மாத்திரம் இல்லை, அகில உலகத்தையே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்றால் அவர் நம்மோடு இருக்கிறத நிரூபிக்கிறதுக்கான ஒரு நேரம் நிச்சயம் வரும். நிச்சயம் நம்மோடு இருந்து அவர் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். அந்த உபாகம புஸ்தகம் முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அழகாக அங்கே சொல்லப்பட்டிருக்கும். காலேப் என்ன செய்தாராம் பாருங்க.
எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான்.
ம்
அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால்.
சொல்லுங்க, அன்றைக்கு அவன் மட்டும் கண்டான், எங்களுக்கு அது போதாதுப்பா, அப்படி எங்களுக்கு போதாதுப்பா. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவங்க உத்தமமா நடந்து அவங்க தப்பினாங்க. நோவா தன் காலத்துல உத்தமனா இருந்தா அவன் குடும்பம் மட்டும் தப்பிச்சது. ஆபிரகாம் உத்தமனா இருந்தா முற்பிதாக்களின் பட்டியலில் பரலோகத்துல இருக்கிறாரு. ஐம்பது பேருன்னு கேட்டாரு, நாற்பது முப்பது பத்து, பத்து கூட இல்லை. கடைசியில லோத்து மட்டும்தான் மீதி. ஆனா நீங்களும் நானும் அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. ஆண்டவரே, அந்த பேழைக்குள்ள எட்டு பேர் இல்லை, எட்டு திசையின் மக்களும் வந்து சேரணும். இயேசு அந்த பேழைக்குள்ள எல்லா ஜனங்களும் வரணும். சொல்லுங்க, எல்லா ஜனங்களும் வரணும். ஹல்லேலூயா சொல்லுங்களே, ஹல்லேலூயா சொல்லுங்களே, வாயை திறந்து சொல்லுங்களே. ஆண்டவரே, ஆண்டவரே, அந்த ஆபிரகாம் ஐம்பதுல இருந்து கீழ் நோக்கி வந்தான். நான் ஐம்பது ஆத்துமா கிடைச்சது, எனக்கு நூறு தாங்கன்னு கேட்கணும். சொல்லுங்க, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை விட ஆமென், அவர்கள் எல்லாரும் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு மகிமையான வேறொரு அபிஷேகத்தை நம்ம மேல வச்சிருக்கிறாருங்க. ஆமென். முற்காலத்துல இது வெளிப்படலை, பங்கு பங்காக வகை வகையாக அங்கொண்டு இங்கொண்டு நடந்தது. ஆனா இந்த கடைசி காலத்துல நம்ம கர்த்தர் எப்படி வளர்க்கிறான்னா, ஐம்பது நூறு ஆகணும், நூறு இருநூறு ஆகணும், அது ஆயிரம் ஆகணும், அது லட்சம் ஆகணும், அது கோடி ஆகணும். நம்மளை கோடா கோடியா பெருக பண்ணுகிற ஒருவர் இருக்கிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆண்டவரே. அதுல மட்டுமல்ல, நீ மட்டுமல்ல, அந்த வசனம் சொல்லுது உன் சந்ததியும் எப்படி உன் சந்ததியும். யாருங்க எனக்கு சந்ததி? ஏசப்பா சிலுவையில அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாட்களாய் அவர் சந்தோஷப்படுவாராம். நாம் விசுவாசத்துல ஞான ஸ்நானம் கொடுத்தவங்க மட்டுமில்லை எனக்கு சந்ததி, இனியும் எனக்கு கர்த்தர் தரப்போகிற இதுவரை தந்த அத்தனை பேரும் தப்பாம காலேபு மாத்திரமல்ல, அவன் சந்ததி மாத்திரமல்ல, நான் கற்ப வேதனைப்பட்டு பெற்ற ஆயிரக்கணக்கான ஞான ஸ்நானத்தை பெற்ற அத்தனை பேரை மாத்திரமல்ல, ரட்சிப்புக்கு நேராய் நடத்தின லட்சக்கணக்கான ஜனங்களோடு மட்டுமல்ல, கோடான கோடி ஆத்துமாக்களை நான் அந்த பரலோகத்துல பார்ப்பேன். அவனும் அவன் குடும்பமும் சுதந்திரித்தது. ஆனா நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி இல்லை மகனே. அதுதாங்க இந்த உலகத்துல நமக்கு தேவன் தந்திருக்கிற பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு கிருபையை தருவார். கடைசியாக ஒரு நாத்தானியலை பார்த்து கர்த்தர் சொன்னார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். ஆண்டவர் சொன்னார், எதிலும் சொல்லுங்க, எதிலும் பெரிதானதை காண்பாய். யோவான் ஒன்று ஐம்பத்தி ஏழுல. இப்படி நம்ம பெரிதானதை காணணும். ஆனா நம்ம பார்த்து கர்த்தர் ஒரு நாள் சொல்லணும். லூக்கா சுவிசேஷத்துக்கு மட்டும் வாங்க, அதனுடைய பத்தொன்பதாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பதினேழாவது வசனத்தை படிக்கும்போது, ம் ம் நீங்க எல்லாரும் சொல்லணும், கர்த்தரால ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்க கர்த்தருடைய ஊழியக்காரங்கன்னு சொல்லுங்க.
எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தம ஊழியக்காரனே.
ஆமேன்னு சொல்லுங்க, ஒன்றும் தப்பில்லை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு ஆத்துமாவை ஆதாயம் பண்ணியிருக்கிறீங்களா? உங்களுக்கு ஊழிய அழைப்பை வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். ஆமேன்னு சொல்லுங்க. இதுவரை ஒருத்தரையுமே ஆயத ஆதாயப்படுத்தலையா? அழுது ஜெபம் பண்ணிட்டே இருங்க. அதி சீக்கிரத்துல ஆளுக்கு பத்து நீ சீக்கிரமா தந்துருவாரு, அப்புறமா ஆளுக்கு நூறு தந்துருவாரு. சொல்லுங்க பத்து, வாயை திறந்து சொல்லுங்க, இப்படி பத்து, இப்படி காட்டுங்க பத்து. ஆமேன். கையை காட்டாம இருந்தா பத்து இல்லை, ஒண்ணும் கூட இல்லை. நீங்க மட்டும் அங்க போய் நிப்பீங்க, தீயில் அகப்பட்டது மாதிரி. உங்களிடத்துல கணக்கு கேட்பாரு. அப்ப கணக்கு கேட்கும்போது தலக்க வந்து நிக்க கூடாது, தைரியமா கையை தூக்குங்க. பத்து பத்து நீதிமான் இருந்தா பட்டணத்தை அழிக்க மாட்டாரு. அடுத்து சொல்லுங்க, எனக்கு நூறு ஆத்துமாக்கள் தர்றதுக்கு முன்ன என் உசுரை எடுத்துடாதீங்கப்பான்னு கேளுங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன். நூறு வந்தா ஓரும், ஆறு வந்தா அது ஆயிரமா பெருகும். அப்படி பெருகுனா அது நதியாக மாறும், அது சமுத்திரத்தை போல மாறுங்க. என் ஊழியத்தின் தொடக்க காலத்துல சவுதி அரேபியா பாலைவனத்துல ஒருத்தருமே இல்லை. பெப்சிடின் இருக்குல்ல, அந்த பெப்சிடின்ல தண்ணியை ஊற்றி அங்கங்க பாலைவனத்துல அப்படி வச்சுக்கிட்டு, நான் ஒரு பெப்சிடினை எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் என் ஆத்துமாக்கள்னு பிரசங்கம் பண்ணினேன்.
கடற்கரை அந்த மணலை பார்த்து மணலத்தனையா எனக்கு ஆண்டவர் ஆத்துமாக்களை தருவாருன்னு பிரசங்கம் பண்ணினேன். கன்னியாகுமரி கடல்ல போய் கடலத்தனையாக எனக்கு கர்த்தர் ஆத்துமாக்களை தருவாருன்னு கடல்ல பாறைக்கு மேல நின்றுட்டு ஒருத்தரும் இல்லை, கடலை பார்த்து பிரசங்கம் பண்ணினேன். இப்ப பாருங்க, மணலத்தனையாக கடல் அளவாக கடல் கடந்து கொண்டு போய் ஆத்துமாக்களை தருகிறவர் ஆண்டவர். கரங்களை தட்டி சொல்லுங்க, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய்.
நீ கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாயிருந்தாய், பத்து பட்டணங்களுக்கு அதிகாரியாயிரு.
நார்கோயில் ஒரு பட்டணம், திருநெல்வேலி ஒரு பட்டணம். நமக்கு அங்க போய் ஒரு சென்ட் வாங்க வழி இல்லை. ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, பத்து பட்டணத்துக்கு ஆயிரம் வருட ஆட்சியில உங்களை அதிகாரியாக வைக்கிறதுக்கு, அதிகாரி மட்டும் இல்லைங்க, அவருடைய மனவாட்டியாக வைக்கிறதுக்கு அவர் மகி வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படி உங்களை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கணும். சொல்லுங்க, சொல்லுங்க, என்னை குறித்து வாயை திறந்து சொல்லுங்க, என்னை குறித்து என் ஆண்டவர் உத்தமன் உத்தமி என்று சாட்சி கொடுக்கணும்னு சொல்றவங்க நெஞ்சில தட்டுங்க. என் நெஞ்சில எப்படி தட்டிச்சு தட்டிட்டு சொல்லுங்க, வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என்னை கர்த்தர் உத்தமனாக மாற்றத்தான் இந்த வார்த்தையை ஊழியக்காரரை கொண்டு வசனத்தின் வாயிலாக நான் உத்தமனாக மாறுவது எப்படி, நான் உத்தமனாக மாறுவது எப்படி, என்னை இன்றைக்கு கர்த்தர் உத்தமமா மாற்றணும். நீங்க உத்தமனா மாறினா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவா. ஜீவ கிரீடம் சூடும் போது ஒரு பெரிய ஆனந்தம் உங்களுக்கு இருக்கும் பிள்ளைகளே. இன்னும் எனக்குள்ளே ஒரு ஆசை, ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவர் உங்களை உத்தமர்களாக மாற்றணும். அதுக்கு நீங்க உங்க வலது கரத்தை உயர்த்தி ஏசப்பா சொல்லுங்க, ஏசப்பா என்ன உத்தமனாக மாற்றுங்கப்பா, என்ன உத்தமியாக மாற்றுங்கப்பா. வாயை திறந்து, வாயை திறந்து கத்தாரா பக்காத்தாரா. நீங்க உத்தமையா உத்தமனா மாறினா கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார் பிள்ளைகளே. அவர் கேடகமா இருப்பார் பிள்ளைகளே. அவர் உங்களுக்கு தஞ்சமா இருப்பார் பிள்ளைகளே. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காம இருக்கவே மாட்டார். சொல்லுங்க, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காம இருக்கவே மாட்டார். எல்லா நன்மையும் உங்களுக்கு தருவா, எல்லா நன்மையும் உங்களுக்கு தருவா. சகல நன்மையினாலும் சகல கிருபையினாலும் சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை நிரப்புவார் என்று நம்பி சொல்லுங்க. வாயை திறந்து சொல்லுங்க, அப்பா அப்பா இன்றைக்கு எங்களை உத்தமனாக மாற்ற நீர் சித்தம் கொண்டீரே, இன்று முதல் எங்களை உத்தமனாக மாற்றுங்கப்பா. அன்பின் பிதாவே, உம்மிடத்துல நான் கெஞ்சுகிறேனப்பா, இவ்வளவு நேரமும் உம்முடைய வார்த்தையை நீர் வெளிப்படுத்தின விதமாக இவர்களுக்கு வெளிப்படுத்த, பாட, துதிக்க, செபிக்க இறங்குனீங்கப்பா. எனக்கு நீர் தந்த இவர்கள் எல்லாரும் உண்மையும் உத்தமமாய் இருக்க, உத்தமமாய் உம்மை பின்பற்ற, உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் மாற, ஒவ்வொரு பேரையும் உத்தமர்களாக நீர் அழைக்கணும்ப்பா. வாயை திறந்து கேளுங்க. நீங்க தான் உரிமையாக்கணும். ஒருவர் கூட மௌனமாக இருக்காதீங்க. ஒவ்வொரு பேரும் வாயை திறந்து என்ன உத்தமனா மாற்றுங்கப்பான்னு கேளுங்க. உத்தமியா என்ன மாற்றுங்கப்பா. உங்க முகத்தை நான் பார்க்கிறேங்க. நீங்க கண்ணை மூடி நிக்கிறீங்க. உங்க முகத்தை கர்த்தரும் பார்க்கிறாருங்க. நீங்க வாயை திறந்து கர்த்தரிடத்துல கேட்டீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் உங்களை உத்தமனங்களாக மாற்றுவா. நான் ஆண்டவரிடத்துல கெஞ்சுகிறேன், என் தகப்பனே, மனதார உம்மிடத்துல வாயை திறந்து ஜபிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கணும், அவர்களுக்கு நன்மை செய்யணும், மனபாரங்கள் மறையணும், அவங்களுக்கு இருக்கிற வேதனைகள் எல்லாம் நீங்கணும்ப்பா. நன்மையை கொடுங்கப்பா. இன்று முதல் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய மகிமையின் வருகையில எல்லாரும் மாசற்ற மனவாட்டியாய் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு காணப்பட பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. கர்த்தர் அப்படி செய்கிறபடியால் எல்லாரும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க.